திரைப்பட விருதுகள் பொறுத்தவரையும் நான் சொல்லிடுறேன், தேசிய விருதுகளை பொறுத்தவரையும் இனானிமஸான சாய்ஸ் தான். இனானிமஸ் அப்படின்றது என்ன அர்த்தம்னா, ஒருங்கிணைந்து எல்லோருமே எஸ் சொன்னால் தான் விருது கிடைக்கும். அதில் ஒருத்தர் கூட இல்லை அதை விட பெட்டரான ஒரு படம் இந்த படம் இருக்குது அப்படின்னு சொன்னாலே விருது கிடைக்காது. ஏன்னா சிறந்த படம் அப்படின்றது ராக்கெட்ரி மாதிரி, எது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அந்த படம் தான். கமர்ஷியலாக வெற்றி அடைஞ்ச படத்தை வந்து மெயின் சிறந்த படம் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்த மாட்டாங்க. அறுநூறு பண்ணோம் எழுநூறு பண்ணோம் சொல்லும்போது இல்லைப்பா ஐநூற்றி இருபத்தஞ்சு தான் பண்ணியிருக்கு. இது லாஸ்ட்டே நான் பேசும்போது நான் உங்ககிட்ட நான் சொன்னேன், ஐநூறு கோடி இந்த படம் தாண்டுன்னு சொன்னேன், அதை தாண்டிடுச்சு.
ஆமாம் சார், ஆமாம்.
எனக்கு அதில் சந்தோஷம். இந்த ஜெயிலர் படத்தினுடைய வெற்றி எப்படி நீங்கள் பார்க்கணுன்னா, மிகப்பெரிய வெற்றியை எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானால ஹையஸ்ட் எவர் கலெக்ஷன் இந்த படம் அச்சீவ் பண்ணியிருக்கு. இப்போ தெலுங்குல பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்கள் ரெண்டு படம் வருது. கர்நாடகாவில் சிவராஜ்குமாரோட மிகப்பெரிய கோஸ்டன் படம் வருது.
சிவராஜ்.
கேரளாவில் எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய படம் பிருத்திவிராஜ் படம் வருது. அப்போ எல்லாமே டிவைட் ஆகும். இதை நீங்கள் அவாய்டே பண்ண முடியாது. நீங்கள் வந்து மலைக்கும் மடு மாதிரி படத்தை ரிலீஸ் பண்ணி வச்சிங்களேன், ஒன்றுமே கிடைக்காது. அதாவது விஜய் சார் படம் வருது, அது கீழே வந்து ஒரு சின்ன படம் நீங்கள் ரிலீஸ் பண்ணி வச்சிங்களேன், சின்ன படம் ஆடியன்ஸ் கண்டுக்கே மாட்டாங்க.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ப்ரொடியூசர் தனஞ்சயன் சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் ராதா, நல்லா இருக்கேன்.
லாஸ்ட் வீடியோவில் ஜெயிலர் கலெக்ஷன்ஸ் பற்றிலாம் பேசியிருந்தோம், நல்லாவே போயிருந்தது சார். இப்போ குறிப்பாக அந்த தேசிய விருதுகள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க சார். ஒரு ஒரு முறை தேசிய விருதுகள் வரும்பொழுதும் ஏதாவது ஒரு சர்ச்சைகள் வரதான் செய்யுது. இந்த படத்திற்கு தேசிய விருதா, இந்த படத்துக்கு தரலையா அப்படின்ட்டு மீண்டும் ஒரு முறை சர்ச்சை. jai bhim திரைப்படம் கொண்டாடப்பட்டது, ஆஸ்கர் பட்டியல் வரைக்கும் பக்கத்தில் போயிட்டு வந்தது இல்லையா? அப்படிப்பட்ட படத்திற்கு தேசிய விருது கொடுக்கல அப்படிங்கிறது ரசிகர்களுடைய ஆதங்கமாக இருக்குது. உங்களுடைய பார்வையில் இந்த தேசிய விருதுகளை எப்படி பார்க்குறீங்க? இப்போ கொடுத்துருக்க படங்கள் சரியான படங்கள் நினைக்கிறீங்களா சார்?
தேசிய விருது நான் வந்து ரெண்டு முறை வாங்கியிருக்கேன். அது பிறகு ரெண்டு தடவை வந்து நான் தேசிய விருது குழுவில் வந்து நடுவராக பணியாற்றியிருக்கேன். அதனால் வந்து எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இப்போ தேசிய விருதுகள் என்பதே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிடைச்சா நம்ம கொண்டாடுறது. ஒரு ஆறு விருதுகள் பத்து விருதுகள் கிடைச்சா நம்ம என்னமோ தமிழ் சினிமா வந்து ரொம்ப சாதனை பண்ண மாதிரியும், ஒருவேளை கிடைக்கலன்னு சொன்னால் நம்ம வந்து தேசிய விருதுக்கு மேலேயே டவுட் பண்ணுறது, இது வந்து தொடர்ந்து காலங்காலமாக இருந்துட்டு இருக்க விஷயம் தான். இதை வந்து நம்ம வந்து கேள்வியே கேட்க முடியாது. ஏன்னா ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே எல்லோருக்கும் ஒரு ஆதங்கம் இருக்குல்ல. தமிழில் வந்து நல்ல நல்ல சினிமாக்கெல்லாம் வந்திருக்கு, ஏன் இந்த படங்களுக்கெல்லாம் வந்து அங்கீகாரம் கிடைக்கல? இப்போ நீங்கள் வந்து ஜெய்பி மட்டும் தான் சொல்கிறீங்க, அதோட சார்பேட்டா பரம்பரை இருக்குது. அது பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாமனிதன் ஒரு படம் வந்து அவருடைய சீனராமசாமி சார் படம் வந்து நிறைய இன்டர்நேஷ்னல் அங்கீகாரம்லாம் கிடச்சிட்ருக்கு. அப்படி வரிசையாக நான் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ கடைசி விவசாயம் எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச படம். அதுக்கு பிறகு வந்து ஒரு அஞ்சாறு படங்கள் இருக்குது. இரவின் நிழல் அப்படின்னு நிறைய புது முயற்சிகள்லாம் வந்திருக்கு. கார்கின்னு ஒரு படம் வந்திருக்கு. இப்படி நிறைய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வருடத்தை பொறுத்தவரையும் நிறைய நல்ல நல்ல திரைப்படங்கள்லாம் தமிழ் சினிமாவில் வந்தது. இந்த படங்கள்லாம் ஏன் கிடைக்கல அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா காம்படிஷன் டஃப்பாக இருந்ததுன்னு வச்சுக்கலாம் நம்ம. ரெண்டாவது என்ன ஆகுதுன்னா, ஜூரி யார் போயிருக்காங்க, அவங்க எந்த அளவு ஃபைட் பண்ணியிருக்காங்க ஒரு லாங்குவேஜுக்காக அப்படின்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதில் போன ஜூரி தமிழ்லேருந்து யார் போனாங்க அப்படின்னு சினிமாவுக்கு பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக இல்லை. வசந்த் சார் போனது நான் ஃபீச்சர், ஷார்ட் ஃபிலிமுக்கு போனார். இப்போ நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, வசந்த் சார்லாம் இருந்து ஏன் வந்து விருது கிடைக்கலன்னு. அப்பா புரிஞ்சுங்க, வசந்த் சார் வந்து ஃபிலிம்க்கு இல்லை, அவர் வந்து குறும்படங்கள் குழுவினுடைய தலைவராக இருந்தார். அதனால் அது மட்டும் தான் அவர் பார்க்க முடியும். இங்கே எப்படின்னா புத்தகங்களுக்கு தனி குழு, குறும்படங்களுக்கு தனி குழு, குறும்படங்கள் டாக்குமெண்ட்ரிக்கு தனி குழு இருக்குது. அதனுடைய ஹெட்டாக வந்து வசந்த் சார் இருந்தார். படங்களுக்கு தனி குழு இருக்குது. திரைப்படங்களுக்கான குழு பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வந்து அந்த விருதுகள்லாம் படிச்சிருந்தார். அவர் தான் சேர்மன். அவருக்கு கீழே வந்து ஒரு பன்னெண்டு பேர் கமிட்டி இருந்திருக்கும். இப்போது இந்த கமிட்டியில் எவ்வளோ முக்கியமான தமிழ் ஆளுங்க இருந்தாங்க, தமிழ் இயக்குநர்களோ இல்லை தமிழை சேர்ந்த தமிழ் சினிமா சேர்ந்தவங்களோ இருந்திருக்காங்களோ, அதை பொறுத்து தான் உங்களுடைய ஃபைட்டு பெட்டராக இருக்கும். ஃபைட்டுனா அதை ப்ரெசென்ட் பண்ணுறது. சார் இந்த கதையை நம்ம எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள், இந்த நடிகர் எவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு பாருங்கள், இந்த படம் எவ்வளோ சிறப்பான ஒரு கருத்தை சொல்லியிருக்கு பாருங்கள், அதனால் இந்த படத்துக்கு விருது கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் அந்த குழுவில் இருந்தால் தான் நடக்கும். தமிழர்கள் இருந்தால் தான் நடக்கும். இப்போ நான் இருக்கும்போது, நான் சினிமாக்கு குழுவில் இருக்கும்போது நான் அந்த திரைப்படத்தை எடுத்து திருப்பி சொல்லி திருப்பி பாருங்கன்னு சொல்லி எல்லாம் நடந்திருக்கு. இந்த படத்தை வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும்னு. ஆனால் இதெல்லாம் சொன்னாலும் திரைப்பட விருதுகளை பொறுத்தவரையும் நான் சொல்லிடுறேன், தேசிய விருதுகளை பொறுத்தவரையும் யுனானிமஸான சாய்ஸ் தான். யுனானிமஸ் அப்படின்றது என்ன அர்த்தம்னா, ஒருங்கிணைந்து எல்லோருமே எஸ் சொன்னால் தான் விருது கிடைக்கும். அதில் ஒருத்தர் கூட இல்லை, அதை விட பெட்டரான ஒரு படம் இந்த படம் இருக்குது அப்படின்னு சொன்னாலே விருது கிடைக்காது. ஏன்னா அங்கே மட்டும் வந்து தேசிய விருதுகளில் ஓட்டிங் கிடையாது. ஒரு ஐந்து பேர் கொண்ட குழுவில் மூணு பேர் ஓட்டு போட்டாங்க, அதனால் வந்து விருது கொடுத்துடலாம் அப்படிலாம் பண்ண முடியாது. ஐந்து பேரும் எஸ் சொல்லணும். இப்போ குழு என்ன சொல்லுவாங்கன்னா, ஜென்ரலாக சேர்மன் என்ன பண்ணுவார், சார் யுனானிமஸாக வரல, விட்டுடலாம் அந்த படத்தை. ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணாலும் இந்த படத்தை வேணாம், கன்சிடர் பண்ண வேணாம் அப்படின்னு. யாராவது ஒருத்தர் வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்த படங்களுக்கு வந்து அவங்க அப்ஜெக்ட் பண்ணியிருக்கலாம். இல்லை இதை விட அது பெட்டரான படம், அதனால் இது விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது குழு மொத்தமாக விட்டுருவாங்க. ஏன்னா இது வந்து எல்லோருக்குமே பர்சனல் ஸ்டேக் கிடையாது, எல்லோருமே ஜூரி தான். நம்மளுக்கு வந்து பர்சனலாக இந்த படத்தை நான் விருது வாங்கி கொடுத்தே ஆகணும்னு போய் உட்கார முடியாது. நீங்கள் அப்படி போனீங்கன்னா அப்போ நீங்கள் ஜூரியே கிடையாது.
அப்போ இந்த நேரத்தில் இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்டால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அந்த ஜூரியாக நீங்கள் அங்கே இருந்திருக்கீங்க, நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கீங்க, அதனால் இந்த கேள்வி உங்களிடம். தேசிய விருதுகள் வந்து பணம் கொடுத்து வாங்கப்படுது அப்படிங்கிற
அதெல்லாம் அதெல்லாம் வந்து சுத்தம், அதெல்லாம் பாசிபிலிட்டியே கிடையாது. நீங்கள் ஓரளவு வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். இப்போது உங்களுக்கு சில படங்கள் பிடிச்சிருக்கும். இப்போது நான் வந்து தமிழன் மலையாள குழுக்கு போகும்போது ஆப்வியஸ்லி தமிழ் படங்களை நான் ரொம்ப நேசித்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன்ல, அது எனக்கு பிடிச்ச தமிழ் படம் தான். அதுக்கு ஒருத்தருக்காக பண்ணணும், இல்லை ஒருத்தருக்கு வந்து நான் அங்கீகாரம் வாங்கி தரணும் அப்படிலாம் நீங்கள் வாங்கியெல்லாம் தர முடியாது. நான் சொன்ன மாதிரி தான் யுனானிமஸாக ஐந்து பேருமே எஸ்ன்னு சொல்லணும். அதாவது ஒரு ஒரு ரீஜனல் குழுலையும் நேஷ்னல் குழுன்னு வரும்போது பன்னெண்டு பேரும் எஸ் சொல்லணும். பதிமூணு பேர் சேர்மன் இருப்பார், பன்னெண்டு பேர் இருப்பாங்க. இதில் பதிமூணு பேரும் எஸ் சொன்னால் தான் அது டிக் ஆகும். அதில் ஒருத்தர் நோ சொன்னாலும் வேணாங்க அப்ஜெக்ஷன் வருது. அப்ஜெக்ஷன் வந்தாலே என்ன சொல்லுவாங்கன்னா, ஜூரியில் ஓட்டிங்கெல்லாம் போக மாட்டாங்க. கை தூக்குங்க, பன்னெண்டு பேரில் யார் எஸ் சொல்கிறீங்க அவங்களுக்கு ஓட்டு கொடுத்துடலாம் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. எல்லோருமே சார் இது கொடுக்கலாம் சார் அப்படின்னும் போது எல்லாரும் சைலண்டாக தான் வச்சிங்களேன், அது கொடுத்துருவாங்க. என்ன காரணம்னா, ஒரு தேசிய விருது என்பது ஒட்டுமொத்த அதாவது சம்மதத்தோட, அனைத்து பேருடைய சம்மதத்தோட தான் அந்த விருது கொடுப்பாங்க.
அங்கே அந்த ஒருதலை பட்சமாக நடக்க வாய்ப்புகள்
ஒருதலை பட்சமாக இல்லையோ இல்லை மெஜாரிட்டி படியோலாம் நடக்கவே நடக்காது. நான் வந்து ரெண்டு தடவை இருந்திருக்கேன். அது பிறகு எனக்கு விருது கொடுக்கும்போது நான் வந்து அது விருது வாங்குற வரையும் யார் ஜூரினே நம்மளுக்கு தெரியாது. விருது வாங்க போகும்போது நான் பார்த்தேன், ஓ இவங்களாம் ஜூரியா அப்படின்னு பார்த்து நான் பெருமைப்பட்டிருக்கேன். சரி இவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ நான் நல்லது பண்ணியிருக்கேன் தான் அர்த்தம் அப்படின்னு. அதில் ஒரு பத்மஸ்ரீ விருது வாங்கினவங்க வந்து என்னை பெஸ்ட் கிரிட்டிக்காக செலக்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு லேடி. அவங்ககிட்ட போய் நான் வந்து விருது வாங்கும்போது தான் அவங்கள பார்த்தேன், இவங்க தான் என்னுடைய ஜூரி ஹெட்டா அப்படின்னு. அவங்கள போயிட்டு நான் சொன்னேன், மேடம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு நீங்கள் விருதுக்கு செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது, you deserve it, that's why we gave, I didn't do favour அப்படின்னு. அதாவது உங்களுக்கு நான் ஃபேவர்லாம் பண்ணல, வந்தந்த என்ட்ரியில் இத்தனை என்ட்ரி வந்தது, எங்களுக்கு இருபத்தி நாலு என்ட்ரி வந்தது. அதில் ஆல் இண்டியா லெவலில் வந்த பெஸ்ட் கிரிட்டிக் விருதில் பெஸ்ட்டு யாரெல்லாம் ரைட்டிங் பண்ணியிருக்காங்க பார்த்தோம். அதில் உங்களுடைய ரைட்டிங்லாம் ரொம்ப அப்ராப்ரியேட்டாக இருந்தது, அதுக்கு நாங்கள் பெஸ்ட் கிரிட்டிக் கொடுத்தோம். நாங்கள் அதுக்கு முன்னாடி விருதுக்குள்ளே எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, அதில் முக்கியமான ஆளுங்களாக இருந்தாங்க, முக்கியமான எழுத்தாளர்களாக இருந்தாங்க. எனக்கு வந்து சிறந்த புத்தகம்னு விருது கொடுக்கும்போது என்னுடைய புத்தகமான பிரைடா தமிழ் சினிமாவுக்கு அந்த விருது குழுவை வாங்கும்போது தான் நான் பார்க்க முடியும். ஏன்னா அது வரைக்கும் யாருன்னே நம்மளுக்கு தெரியாது. இந்த விருதுக்குள்ளே யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி யாருக்குமே தெரியாது. நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸே பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு கவர்மெண்ட்டில் அதை இன்ஃபர்மேஷனே வெளில விட மாட்டாங்க. ரெண்டாவது, நான் விருது குழுக்கு ஜூரியாக போகும்போது என்ன தெரியுமா எழுதியே வாங்கினாங்க, நீங்கள் யாருன்னு சொல்லக்கூடாது, நீங்கள் விருது குழுக்கு வரீங்கன்னு எழுதி கொடுக்கக்கூடாது, எங்கேயுமே சொல்லக்கூடாது, ஃபேமிலி கூட சொல்லக்கூடாது. ஜஸ்ட்டு நீங்கள் போகிறீங்க, ஏதோ ஒரு விசிட் கூப்பிட்ருக்காங்க அவ்வளோதான். மற்றபடி விருது குழுன்னு சொன்னாலே ஃபோன் வர ஆரம்பிச்சிடும். சார் நீங்கள் விருது குழு போகிறீங்களாமே, நீங்கள் வந்து என் படத்தை எப்படியாவது கன்சிடர் பண்ணுங்கள், இந்த விருதுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருங்க அப்படின்லாம் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வரும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, எழுதி வாங்கிப்பாங்க.
ரெக்கமெண்டேஷன்
கான்ஃபிடென்ஷியாலிட்டி கிளாஸ் அது, நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாது. எப்போ சொல்லலாம் தெரியுமா, விருது அனௌன்ஸ் பண்ணும்போது சொல்லலாம்.
நானும் இருந்தேன் அப்படிங்கிறத.
நானும் இருந்தேன், அப்போ ஒரு ஃபோட்டோ போட்டுக்கலாம். அதாவது நானும் விருதுக்குள்ள இருந்தேன், அதை கூட நான் போட்டதே இல்லை, நான் விட்டேன், சரி வேணாம். விருது கொடுக்கும்போது நான் போட்டேன். விருது கொடுக்குறாங்களே விருது, அதாவது விருது விழா நடக்கும்போது நான் ஜூரியாக இருந்தேன், அப்போ வந்து யாரும் நம்மளை கேள்வி கேட்க முடியாது. ஸோ அன்றைக்கி மட்டும் தான் நான் போட்டிருக்கேனே தவிர அதுக்கு முன்னாடி நான் சொல்ல கூட மாட்டேன். நம்மளை கூப்பிட்டாங்க சொல்லக்கூடாது, நான் இல்லை, எல்லா விருது குழு ஜூரியும் இதுதான் வந்து கண்டிஷன். அப்படி இருக்கும்போது அவங்கள யாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. அவங்க வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளில் விருது செலக்ட் பண்ண மாட்டாங்க.
இப்போ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் அந்த தேர்வுக்குள்ள இருக்குங்கிறத தெரியப்படுத்துறீங்க சார். அதற்கு
அதாவது இனானிமஸாக செலக்ட் பண்ணணும், தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளை நீங்கள் கொண்டு வர முடியாது. ரெண்டாவது ஒத்து போகணும். நீங்கள் வந்து பிடிவாதமாக இருந்தீங்க வச்சுங்களேன், அப்போ ஜூரிக்கு லாய்க்கே கிடையாது. நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் பிடிவாதம் பண்ணீங்க வச்சுங்களேன், அப்போ அவங்க சொல்லுவாங்க, அப்பா இவர் தகராறு பண்ணுறதுக்குனே வந்திருக்காரு, இவர் வேண்டாம் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தடவை உங்களுக்கு கூப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்கள பொறுத்தவரைக்கும் நீங்கள் ஒரு பயாஸாக இருக்கீங்க, ஒருத்தருக்கு ப்ரொமோட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு லாங்குவேஜை ப்ரொமோட் பண்ணுறீங்க, ஒரு தனிப்பட்ட படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு பயாஸ் வந்தது வச்சுங்களேன், மீதி மெம்பர்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் அந்த ஆர்கனைசிங் கமிட்டி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணும்போது என்ன ஆகிடும்னா, நீங்கள் அது பிறகு உங்களை கூப்பிட மாட்டாங்க. அவங்க ஏன் கூப்பிட மாட்டாங்கன்னா, இது வந்து நம்ம வந்து பெரிய பணத்துக்காக போகல, ஒரு பேருக்காக போகிறோம்ல. அப்போ என்ன சொல்லுவாங்க, சார் அவர் கொஞ்சம் பயஸாக இருக்கார், அவரை கூப்பிடாதீங்க இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் சொன்னாலே பிளாக் லிஸ்ட் பண்ணிடுவாங்க. அது பிறகு உங்களை வந்து கூப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் எல்லா ஜூரிக்கும் அது தெரியும், நம்ம தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளை இதில் வந்து திணிக்கக்கூடாது, எல்லாருக்கும் என்ன ஒத்து வருதோ அதுதான் போக முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தேசிய விருதுகள்ன்றதுனால தான் இந்த தேசிய விருதுக்கே மிகப்பெரிய பெருமை.
இத்தனை விஷயம் நான் சொன்னதுட்டு.
புரியுது சார்,
அப்படி இருக்கும்போது இதை நம்ம குறை சொல்கிறது ரொம்ப ஈஸி. கிடைக்கலன்றது நம்மளுக்கு மன வருத்தம் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன், டிசப்பாயிண்டட், அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர குறை சொல்ல முடியாது.
புரியுது சார்.
நம்மளுக்கு ஒரு மன வருத்தத்தை வெளிப்படுத்தலாம், கிடைச்சிருக்கலாமே, jai bhim கிடைச்சிருக்கலாம், சார்பேட்டாக்கு கிடைச்சிருக்கலாம், கர்ணன் படத்துக்கு கிடைச்சிருக்கலாம், தனுஷ் அவர்கள் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருந்தாரு, ஏன் இதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம்.
கர்ணன் கிடைச்சிருக்கு.
ஆனால் கிடைச்ச படங்களை நீங்கள் குறைய சொல்ல முடியாது. என்ன காரணம்னா இதெல்லாம் வந்து இந்த படங்களோட பெட்டரான படங்கள் அப்படின்னு. இதில் வந்து சில கருத்துக்கள் வந்து எனக்கு உடன்பாடு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பி சி ஸ்ரீராம் சார் வந்து எப்படி நீங்கள் வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ்க்கு விருது கொடுத்தீங்க அப்படின்னு அவர் சொன்னது. ஏன்னா காஷ்மீர் ஃபைல்ஸ் வந்து ஒரு ப்ராபகண்டா படம் மாதிரி, ஒரு ஒருதலை பட்சமான படம் மாதிரி தான் இருந்ததே தவிர ஒரு நடுநிலையான படமாக இல்லை. அது வந்து அவருடைய கருத்து மட்டும் இல்லை, நானும் படம் பார்த்தபோது எனக்கு படமாக ஒரு குவாலிட்டியாக இருந்தது. ஆனால் ஒருதலை பட்சமாக இருந்த மாதிரியே எனக்கு தோணுச்சு. அந்த படத்துக்கு போய் என்னது பெஸ்ட் விருது கொடுக்குறாங்களேன்னு. ஆனால் அட் the same time எனக்கு என்ன சந்தோஷமாக இருந்ததுன்னா, மாதவன் அவர்களுடைய ராக்கெட்ரி படத்துக்கு பெஸ்ட் ஃபிலிம் விருது கொடுத்தாங்க, அதுவும் டெபு படம். அப்போ எனக்கு பெருமையாக இருந்தது. மாதவன் நம்ம ஆள் தானே, நம்ம தமிழ் சினிமா சேர்ந்தவர் தான். அவருடைய படம், அவருடைய டெபு டைரக்ஷன் ப்ரொடக்ஷனில் அவர் நடித்த படத்துக்கு வந்து best film of the year கொடுத்துருக்கும் போது அப்போ எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்? ஓகே, காஷ்மீர் ஃபைல்ஸ் ஏதோ காரணத்தால் கொடுத்துருக்கலாம், ஆனால் அவங்க வந்து ராக்கெட்ரி இக்னோர் பண்ணலையே, அப்போ நம்ம பெருமைப்படணும். கடைசி விவசாயி இக்னோர் பண்ணலையே, அப்போ நம்ம பெருமைப்படணும். அதே மாதிரி நீங்கள் நான் ஃபியூச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா லெனின் சார் எண்பது வயசு கிட்ட வருது, அவருடைய ஒரு படத்துக்கு வந்து டாக்குமெண்ட்ரிக்கு வந்து பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி விருது கொடுத்துருக்காங்க. ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு வந்து மியூசிக்கில் பேக்ரவுண்ட் மியூசிக் விருது கொடுத்துருக்காங்க.
இரவு நிழல்ல கூட ஒரு அவார்டு சார்.
இரவு பாடலுக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் சார்.
அப்போது இந்த கமிட்டி வந்து பெரிய லெவலில் காம்படிஷன் இந்த வருஷம் இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். அதனால் அவங்களால வந்து நிறைய படங்களுக்கு நம்மளுக்கு கொடுக்க முடியல, நம்ம லைக் பண்ண படங்களுக்கும் கொடுக்க முடியலன்னு நினச்சிக்கிட்டு அடுத்த வருஷம் பெட்டரான விருதுகள் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கணும். So better luck next time அப்படின்னு நினச்சி போயிட்டு வேண்டியதுதான்,
ஓகே சார், புரியுது சார். மக்கள் அந்த படத்தை ஏற்று அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க சார், அதை அப்படியே ஏற்றிட்டு போ.
அவ்வளோதான். இன்றைக்கி காலங்காலமாக என்றைக்குமே jai bhim படம் பேசப்படும், கர்ணன் பேசப்படும், சார்பேட்டா பேசப்படும், ஐகானிக் படங்களாக இந்த படம் பேசப்படும். அப்படி இருக்கும்போது இந்த விருதுகள் கிடைக்கலன்றது ஹார்ட் லக் அப்படின்வாங்க. அதாவது சம்டைம் வந்து நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்போம், பெரிய உழைப்பெல்லாம் கொடுத்துருப்போம், ஆனாலும் ஹார்ட் லக் அப்படின்றது என்ன அர்த்தம், நம்ம நேரம் காலம் சரியாக போது இந்த மாதிரி வந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால தான் வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து அவங்களுக்கான தகுதி இருந்தாலும் ஜெயிக்க முடியாமல் போயிருக்கு நிறைய இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் வந்து அவங்க வந்து கம்மியானவங்க கிடையாது. கிடைக்கலன்றது ஹார்ட் லக். அதாவது அந்த நேரத்தில் அவங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல, ஏன்னா காம்படிஷன் அதிகமாக இருந்தது, மீதி படங்கள் இதை விட பெட்டராக இருந்தது ஜூரி பார்வையில் முடிஞ்சிருச்சு.
புரியுது சார். இப்போ நீங்கள் இந்த ஜூரியாக இருந்ததுனால அந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன் சார். என்னென்ன தகுதிகள், அதாவது ஒரு படம் எடுக்கும்போது இதில் ஓன் வாய்ஸில் பேசியிருக்கணும், டப்பிங் இதை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிலாம் சில விஷயம் சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் டப்பிங் பண்ணீங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க. டப்பிங் வாய்ஸ் யாருது, உங்கள் ஓன் ஓன் வாய்ஸ் இருந்தால் தான் பண்ண முடியும். ரீமேக் எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து இன்னொரு திரைப்படத்தை சார்ந்து இன்ஸ்பிரேஷன் பண்ணாலும் சரி, இல்லை ரீமேக் பண்ணாலும் அந்த படம் கண்டிப்பாக குவாலிஃபை ஆகுது. அதை நடித்தவங்களுக்கு என்ன கன்சிடர் பண்ணுவாங்க. ஆனால் ரீமேக் மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த கதைக்கு திரைக்கதை பெஸ்ட் படத்துக்கெல்லாம் கன்சிடரே பண்ண மாட்டாங்க. ஒரிஜினல் படமாக இருக்கணும் உங்கள் படம், கண்டிப்பாக வந்து அது வந்து டப்பிங் நீங்களே பண்ணியிருக்கணும். இதெல்லாம் வந்து கண்டிஷன்ஸ் இருக்குது. அது வந்து நாங்கள் ஜூரியாக போகும்போதே எங்கள் லிஸ்ட்டில் கொடுப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து லிஸ்ட்டு பாருங்கள், இதெல்லாம் வந்து செட் ஆச்சுன்னா மட்டும் தான் நீங்கள் அடுத்த கட்டமே இந்த படம் போகணுன்னு. அடுத்ததாக மெயின் ஸ்ட்ரீம் கமர்ஷியல் படத்தை கன்சிடர் பண்ண மாட்டாங்க.
மெயின் ஸ்ட்ரீம்னா டோட்டல் மெயின் ஸ்ட்ரீமாக இருந்ததுன்னா அந்த படத்தை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த படத்தில் நடித்த டெக்னிக்கல் விஷயத்தை கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த படத்தினுடைய மியூசிக் பார்ப்பாங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோர் பார்ப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மெயின் ஸ்ட்ரீம் படம், புஷ்பாவும் சரி ட்ரிபிள் ஆரும் சரி, அந்த ரெண்டு படத்துக்குமே வந்து இவ்வளோ தேசிய விருதுகள்லாம் கிடச்சிருக்குன்னா சிறந்த படங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இதெல்லாம் கிடைச்சி சிறந்த நடிகர்கள், சிறந்த டெக்னீஷியன்ஸு எல்லாம் கிடச்சிருக்குன்னா டெக்னிக்கல் விருதெல்லாம் கொடுப்பாங்க.
சிறந்த நடிகருக்கான விருது கிடை
ஆனால் சிறந்த படமாக ஒரு மெயின் ஸ்ட்ரீம் படத்தை கொடுக்க மாட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம்னா பக்கா ஆக்ஷன் பேக்டு படத்தை நீங்கள் சிறந்த படம் அப்படின்லாம் கொடுத்துட மாட்டாங்க. அது அது வந்து தள்ளி வச்சிருவாங்க. என்ன சொல்லுவாங்க, அது எப்படி இந்த படத்தெல்லாம் சிறந்த படம் சொல்ல முடியும்? ஏன்னா சிறந்த படம் அப்படின்றது ராக்கெட்ரி மாதிரி, எது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அந்த படம் தான். கமர்ஷியலாக வெற்றி அடைஞ்ச படத்தை வந்து மெயின் சிறந்த படம் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்த மாட்டாங்க.
புரியுது சார். இப்போ நீங்கள் இந்த தேசிய விருதுகள் வந்ததுக்கப்புறம் எல்லாருக்குள்ளேயும் எழுந்த ஒரு கேள்வி சார், புஷ்பா படத்திற்காக அல்லு அர்ஜுன் வந்து விருது வாங்கியிருந்தார். தெலுங்கு சினிமாவில் முதல் முறை.
முதல் முறையாக ஒரு நடிகருக்கு, அதாவது தெலுங்கு சினிமாவில் முதல் முறையாக சிறந்த நடிகர் விருது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அல்லு அர்ஜுன் வாங்கியிருக்காரு.
ஆ ஆமாம்.
இத்தனை வருஷ காலம், அறுபத்தெட்டு வருஷமாக யாருக்குமே விருது கிடைக்கல. நினச்சி பாருங்களேன், அறுபத்தெட்டு வருஷம் எந்த நடிகருக்கும் கிடைக்கல. ஆனால் முதல் முறையாக அல்லு அர்ஜுன் கிடைச்சிருக்கு.
இதற்கு காரணம் என்ன சார்? அப்படி ஒரு மிக சிறந்த நடிகர்களை தெலுங்கு சினிமா காட்டாமலா போயிருச்சு, இல்லை கவனிக்காமல் போய்விட்டார்களா இவர்கள்?
இல்லை இல்லை அப்படி இல்லை. தெலுங்கு சினிமா எப்பவுமே பார்த்தீங்கன்னா மாஸ் கமர்ஷியல் சினிமா தான் பண்ணியிருக்காங்க. எல்லாமே mass. N T Ramarao, A N Nageswara Rao, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரியலிஸ்டிக்கான படங்கள் பண்ணதே இல்லை. லார்ஜர் தென் லைஃப் தான் படம் பண்ணியிருந்தாங்க. எக்ஸாசரேட்டட் ஆக்டிங், எக்ஸாசரேட்டட் பெர்ஃபார்மன்சஸ் அது வரவே வராது நேஷ்னல் அவார்டில். நீங்கள் எப்போ வந்து அளவுக்கு மீறி, அதாவது ஒரு ட்ராமாட்டிக்கான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறீங்களோ அதை வந்து நேஷ்னல் விருதில் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அவங்களோட பெஞ்ச் மார்க் எல்லாமே வந்து சொல்லுவாங்க நேஷ்னல் ஸ்கூல் ஆஃப் ட்ராமா மாதிரி தான். அதில் வந்து ரியலிஸ்டிக்கான பர்ஃபார்மன்ஸை மட்டும் தான் அவங்க எடுப்பாங்க. ஸோ தேசிய விருது நடிப்பிலே வரும்போதே அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, உங்களுடைய மீட்டர் என்ன, என்ன மீட்டர் நடிச்சிருக்கீங்க, அந்த கேரக்டர் உள்ளே போய் நடிச்சிருக்கீங்களா, கேரக்டர் தாண்டி நடிச்சிருக்கீங்களா, அங்கே நடிகராக நீங்கள் தெரியுறீங்களா, கேரக்டர் தெரியுறீங்களா. இதெல்லாம் நான் அந்த ஜூரியில் இருந்துட்டு நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அவங்க வந்து எடுத்தோடனே சொல்லுவாங்க, சார் அவர் கேரக்டர் தாண்டி நடிக்கிறார், அப்போ வேண்டாம். அவராக இந்த நேரத்தில் வந்து நம்ம நடிகரை பார்க்குறமே தவிர கேரக்டரை பார்க்க முடியல, அப்போ இது வேண்டாம், இந்த படத்தை கட் பண்ணிடுங்க அப்படின்வாங்க. நடிகர் செலெக்ஷன்லேயே வராது. அவராக அந்த கேரக்டராகவே இருந்தார் வச்சிங்களேன், அந்த கேரக்டராக நம்ம மனசுக்குள்ளே வந்துட்டாருன்னா அவர் உடனே வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே நான் சொல்கிறது வந்து நான் கற்றுக்கிட்டது. அப்போ போகும்போது தான் நான் கற்றுக்கிட்டேன் எப்படி இவங்க எவாலுவேட் பண்ணுறாங்க, மீதி ஜூரியெல்லாம் சொல்லும்போது நானும் கற்றுக்கிட்டேன். ஓ, இப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்குது, அவங்க பார்க்குற பார்வையே இப்படி தான் இருக்கே தவிர வேறு எந்த பார்வையிலும் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து யுனானிமஸாக ஒரு நல்ல சிறந்த திரைப்படத்தை நம்ம அப்ரூவல் பண்ணணும், நல்ல நடிகர்களை ரெக்கக்னைஸ் பண்ணணும், நல்ல டெக்னீஷியனை ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படி தான் நினைப்பாங்க. அதில் மொழி பேதமே கிடையாது. ஏன்னா எல்லாமே சப்டைட்டில் தான் பார்க்குறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து எல்லா லாங்குவேஜுமே சப்டைட்டில் தான், எக்ஸப்ட் ஹிந்தி. இப்போ பார்க்குறீங்கன்னா எங்கள் குழுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளி டைரக்டர் இருந்தார், மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன். இந்த மூணு பேருமே சப்டைட்டிலோட தான் பார்க்குறாங்க. நாங்கள் நான் தமிழ் ரெப்ரசென்ட் பண்ணுறேன், அவர் மலையாளம் ரெப்ரசென்ட் பண்ணுறாரு. அடுத்த வருஷம் இதே மாதிரி நடந்தது. இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, அந்த மூணு பேரும் சப்டைட்டில் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லா லாங்குவேஜும் ஒன்று தான்.
தமிழ், மலையாளம், கன்னடா, ஹிந்தி எல்லாமே ஒன்று தான்.
மலையாளம் எல்லாம்.
ஸோ அவங்க பார்க்குற பார்வை என்னென்னா, ஒரு சினிமாவா அது ஒரு அற்புதமான ஒரு உலக சினிமா மாதிரி இருக்கா இல்லையா, அந்த குவாலிட்டியில் இருக்கா இல்லையா, கமர்ஷியலாக இல்லாமல் மெயின் ஸ்ட்ரீமாக இல்லாமல் ஒரு அழகான ஒரு அற்புதமான கதையாக நல்லா அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்களா, பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அழகாக இருக்கா, இப்படி தான் பார்ப்பாங்க.
ஓகே சார், ஜெயிலர் திரைப்படத்துடைய ஒரு வார வசூல் குறித்து நம்ம பேசியிருந்தோம். இப்போ அதிகாரப்பூர்வமாக நேற்று ஐநூற்றி இருபத்தைந்து கோடிகளை தாண்டி விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு அஃபிஷியல் போஸ்டராக. எவ்வளோ வசூல் தான் ஜெயிலர் திரைப்படம்?
இல்லை, அது நீங்கள் அஃபிஷியலாக அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனி. அவங்க வந்து ரொம்ப கண்டிப்பாக அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா ஆளாளுக்கு அறுநூறு பண்ணோம் எழுநூறு பண்ணோம்னு சொல்லும்போது இல்லைப்பா ஐநூற்றி இருபத்தஞ்சு தான் பண்ணியிருக்கு. இது லாஸ்ட் டைம் நான் பேசும்போது நான் கிட்ட நான் சொன்னேன் ஐநூறு கோடி இந்த படம் தாண்டுன்னு சொன்னேன், அதை தாண்டிடுச்சு.
ஆமாம் சார், ஆமாம்.
எனக்கு அதில் சந்தோஷம். என்னென்னா இந்த படம் கண்டிப்பாக ஐநூறு கோடியை தாண்டுன்றதுக்கான ஒரு அந்த ரேஞ்சில் தான் அந்த படம் போயிட்டு இருந்தது. இப்போது ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடியை வந்து ரெண்டு வாரத்தில் அந்த படம் தாண்டி இருக்கு. இப்படி போச்சுன்னா ஐநூற்றம்பது ஐநூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் போகலாம். இதுக்கு மேலே போகுமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேர் பார்த்தாச்சு படத்தை, நிறைய பேர் பார்த்தாச்சு. அடுத்ததாக ஓடிடி பிரீமியர் வரப்போது சொல்கிறாங்க. அதாவது செப்டம்பர் செகண்ட் வீக்லேயே வரலாம், தேர்ட் வீக்கில் வரலாம்னு சொல்கிறாங்க. அதனால் ஆடியன்ஸை பொறுத்தவரை என்னென்னா இந்த வாரத்தோட முக்கால்வாசி பேர் பார்த்தவங்களாம் சரி போகிறோம் பார்த்தாச்சு அப்படின்னு நினச்சிருவாங்க. அடுத்த வாரம் வரவங்களாம் எப்படி ஓடிடியில் வருது இல்லை அப்போ பார்த்துக்கலாம் வருவாங்க. ஸோ இந்த ரேஞ்ச் வரையும் பண்ணதே மிகப்பெரிய வெற்றியை நான் பார்க்குறேன். இந்த ஜெயிலர் படத்தினுடைய வெற்றி எப்படி நீங்கள் பார்க்கணுன்னா, மிகப்பெரிய வெற்றியை எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானாவில் ஹையஸ்ட் எவர் கலெக்ஷன் இந்த படம் அச்சீவ் பண்ணியிருக்கு. ஒரு தமிழ் படத்தினுடைய ஹையஸ்ட் எவர் கலெக்ஷனாக இந்த படங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கு. இதை விட ஒரு சாதனை என்ன சொல்ல முடியும்? தமிழில் தமிழ்நாட்டில் வெற்றி அடைகிறது பெரிய சர்ப்ரைஸ் கிடையாது. ஆனால் எல்லா ஊர்லேயும் இவ்வளோ பெரிய வெற்றின்றது வந்து பெரிய ஒரு சக்ஸஸாக பார்க்குறேன்.
சரி சரி.
அடுத்ததாக ஓவர்சீஸில் மிகப்பெரிய வெற்றி இந்த படம் அச்சீவ் பண்ணியிருக்கு. பிஎஸ் ஒன் அந்த ரேஞ்சில் இந்த படம் பண்ணுதுன்றது ஒரு பெரிய சக்ஸஸ். ஏன்னா பிஎஸ் ஒன் வந்து ஒரு மல்டி ஸ்டாரர், அவ்வளோ பெரிய ஒரு படமாக இருந்தது. அந்த படம் வெற்றியாக இன்னைக்கு தமிழ் சினிமாவில் டூ பாயிண்ட் ஓ அப்படின்றது இந்தியிலேயே நூற்றி நாற்பது நூற்றம்பது கோடி பண்ணுச்சு. அதனால தான் ஓவராலாக நம்பர் ஒன் படமாக அது இருக்குது. ஏன்னா அது தமிழ் ஹிந்தி, அது ஐநூற்றி நாற்பது ஐநூற்றம்பது கோடி தாண்டி இந்த படம் அதையும் தாண்டி போகும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி.
அது எத்தனை அது எத்தனை கோடி வசூல் சார்?
ஆனால் அதெல்லாம் விட்டுருங்க, அது வந்து இந்தியில் பெருசாக பண்ணுச்சு. தமிழில் வெளிவந்த ஒரு படம், வேறு மொழிகளில் வெளியால, வேறு மொழிகளில் டப் செஞ்சு தான் வெளியிட்டாங்க, பைலுங்களாக எடுக்கல. அப்படி தமிழில் எடுக்கப்பட்ட ஒரு படம் இவ்வளோ பெரிய கலெக்ஷனை பண்ணி நம்பர் ஒன் தமிழ் சினிமா இருக்கிறது தான் ஜெயிலர் படத்துடைய மிகப்பெரிய வெற்றியை நான் பார்க்குறேன்.
ஓகே சார், அப்போ ஜெயிலர் திரைப்படம் தான் தமிழ் சினிமாவில் அதிக வசூலை எட்டிய.
நம்பர் ஒன் தமிழ் படம், தமிழ் படம், தமிழ்லேருந்து வந்த படம். நீங்கள் தமிழ் இந்தின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ இன்னைக்கு வரையும் இருக்குது. ஆனால் தமிழில் வெளிவந்த ஒரு படம் வந்து இவ்வளோ பெரிய உலக சாதனை பண்ணது வந்து இதுதான் ஃபஸ்ட்டு படம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு கோடிக்கு உள்ளே சொல்கிறீங்க. அந்த பணம் வந்து தியேட்டரில் வசூலான பணம். இந்த சேட்டலைட், இந்த ஓடிடி, இந்த இதெல்லாம் சேர்க்கும் பொழுது ஜெயிலருடைய ஒட்டு
இல்லை, அதில் எவ்வளோ ஷேர் வரும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு அறநூறு கோடி அப்படின்னா அதில் டேக்ஸ் போகும், டிஸ்ட்ரிபியூட்டருடைய கமிஷன் போகும், அப்புறம் அவருடைய ஓவர்ஃப்ளோ போகும், எல்லாம் போக ப்ரொடியூசர் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கோடி கிடைக்கலாம். இரநூறு இரநூத்தம்பது கோடி வந்து அவருக்கு வந்து ஒரு ஷேராக ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு ஷேராக கிடைக்கலாம். நீங்கள் அறநூறு கோடி அவர் கையில் வராது, அது எல்லாருமே இருக்காங்களே, தியேட்டர் உரிமையாளர்கள்லாம் இருக்காங்களே. ஸோ எல்லாம் போக ஒரு இரநூத்தம்பது கோடி அவங்களுக்கு வந்து ஒரு ஷேராக அவங்க கையில் கிடைக்கும். இதை தவிர நீங்கள் சொல்கிற மாதிரி சேட்டலைட் இருக்குது, டிஜிட்டல் ரைட்ஸ் இருக்குது. ஆனால் சேட்டலைட் வந்து அவங்ககிட்டே இருக்குது. ஏன்னா சன் டிவிலேயே அவங்க இன்டர்னலாக அவங்க கொடுத்துப்பாங்க, அதை வெளியில் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க.
சன் டிவி.
ஆனால் டிஜிட்டல் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க, நெட்ஃப்ளிக்ஸ் கொடுத்துற மாதிரி எதுவும் சொல்கிறாங்க, நூறுக்கு நூற்றி ஐம்பது கோடி இருக்கலாம் சொல்கிறாங்க. எக்ஸாக்ட் நம்பர் உங்களுக்கு தெரியாது, அது சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ் பண்ணும்போது தான் தெரியும்.
ஆனால் கண்டிப்பாக ஒரு நூறு கோடிக்கு மேலே தான்.
நூறு கோடி மேலே தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு படத்தை வந்து நூறு கோடி கம்மியாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ ஒரு நூறு கோடியாவது மினிமம் வந்து டிஜிட்டல் ரைட்ஸை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அட் the same time சன்நெக்ஸ்லேயும் வரும் படம், சன்நெக்ஸ்லேயும் வரும், நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் வரும். அப்போ நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு நாலு மொழிகள் வரும்னு நினைக்கிறேன். அடுத்ததான் ஹிந்தி வேற ஒருத்தருக்கு யாருக்கும் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கோடி இருக்கலாம். ஸோ இப்படிலாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடியே இந்த படம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே, நீங்கள் ப்ராஃபிட்டாக சொல்கிறீங்க, ரைட்டா?
இல்லை இல்லை வியாபாரமாக டோட்டல் வியாபாரம், ப்ராஃபிட் கிடையாது.
ஓகே, ஆ
ப்ராஃபிட் வந்து அவங்க காஸ்ட் நம்மளுக்கு தெரியாது இல்லை, அந்த காஸ்ட் நீங்கள் குறைக்கணும்.
ஓகே,
அதில் அதில் எவ்வளோ காஸ்ட், ஒரு நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு கோடி இந்த படம் பிஸ்னஸ் பண்ணது வச்சிங்களேன். ஏன்னா மியூசிக் ஒரு வேல்யூ போடணும். இப்படி எல்லாம் சேர்த்திங்கன்னா டோட்டலாக எவ்வளோ வந்து ஒரு நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு கோடி இந்த படம் வியாபாரமாக, அதாவது ப்ரொடியூசருக்கு வருமானம், ப்ராஃபிட் கிடையாது, வருமானம்னு இருக்கக்கூடாது.
புரியுது புரியுது சார்.
அது பிறகு அந்த வருமானத்தில் நீங்கள் காஸ்ட்டை குறைக்கணும். காஸ்ட் என்பது இரநூறு கோடியா இரநூத்தம்பது கோடியா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அது அவங்க எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வந்து சன் பிக்சர்ஸ் தான் சொல்ல முடியும். அப்படிலாம் போனாலும் மிகப்பெரிய ஒரு ப்ராஃபிட் அந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. சப்போஸ் இரநூத்தம்பது கோடி வச்சிங்களேன், ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், நானூற்றம்பது கோடி இந்த படம் ஏர்ன் பண்ணியிருந்தேன்னா இரநூத்தம்பது கோடி இந்த படத்துக்கான ப்ரொடக்ஷன் செலவாயிருந்தேன்னா இரநூறு கோடி ப்ராஃபிட். ஒரு திரைப்படம் மூலமாக ஒரு இரநூறு கோடி ப்ராஃபிட்ன்றது எவ்வளோ பெரிய ஒரு சாதனை பாருங்க. அதை வந்து சன் பிக்சர்ஸ் வந்து ரொம்ப அற்புதமாக ஜெயிலர் மூலமாக அச்சீவ் பண்ணியிருக்காங்க.
அதற்கு காரணம் ரஜினிங்கிற ஒரு பெயரும்.
ஆப்வியஸ்லி ரஜினி சார் அப்படின்ற ஒரு சூப்பர் ஸ்டார் இந்த படத்தை வந்து ஒரு மேஜிக் பண்ணி இவ்வளோ பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. இன்னைக்கு தமிழ் சினிமாவுடைய நம்பர் ஒன் சினிமாவாக ஜெயிலர் படம் மாறி இருக்கு. இப்படி எல்லாமே சேர்ந்து தான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியாக மாறி இருக்குன்னு சொல்லுவேன்.
கிட்டத்தட்ட சார் ஜெயிலர் படத்துடைய வெற்றியின் காரணமாக ரஜினி சாருக்கு இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்தது. அது உண்மையா சார்?
இல்லை, அது அடுத்த படத்துக்கு எப்படி வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த படத்துக்கே அவருடைய சேலரி என்ன, அவர் ப்ராஃபிட் ஷேரில் வந்தாரா, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. சன் பிக்சர்ஸ்க்கும் அவருக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, புரிதல் இருக்குது. இப்போ அடுத்ததாக அவர் பண்ண போகிற படம் அது வந்து லோகேஷ் கனகராஜ் பண்ண போகிறார் சொல்கிறாங்க. அந்த படத்துக்கான சம்பளம் வரும்போது கண்டிப்பாக ஒரு தயாரிப்பாளருக்கு இரநூறு கோடி சம்பாதிச்சு கொடுத்துருக்கு, ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்குன்னா ரஜினி சார் இரநூறு கோடி கேட்க மாட்டாரா?
கண்டிப்பாக கேட்கலாமே சார்.
கேட்கலாம்ல. ஏன்னா ப்ராஃபிட்டு இவருக்கு சம்பளமும் கொடுத்து அது பிறகு இரநூறு கோடி ப்ராஃபிட் சம்பாதிச்சிருக்குன்னா அவர் என்ன சொல்லுவார், சார் என் சம்பளம் இவ்வளோ கொடுத்துருக்கீங்க, இப்போ அட்லீஸ்ட் இரநூறு கோடி அது கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எக்ஸாக்ட் சம்பளம் என்ன கேட்க போகிறாரு, எவ்வளோ அவங்க கொடுப்பாங்க, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாது. அவங்க சொல்கிறதுக்கான கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அந்த ப்ரொடியூசர் தான் சொல்லணும் எவ்வளோ தொழில் சம்பளம் கொடுக்க போகிறாருன்னு. ஆனால் டெஃபினட்டாக one of the top salary தான் வந்து ரஜினி சாருக்கு அடுத்த படத்தில் கிடைக்கும்.
அவர் இருக்க எனர்ஜிக்கு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு மூணு படம் பண்ணி முந்நூறு கோடி கேட்டாலும் ஆச்சரியம் கிடையாது சார்.
படம் வெற்றி அடையணும், ஒரு ஒரு படமும் அந்த வெற்றி அடையணும். இல்லை நீங்கள் வந்து ஜஸ்ட் லைக் that கேட்டு போக முடியாது. ஏன்னா நீங்கள் கேட்கறதுக்கான ரெவன்யூ வந்தாகணும், ஓகேங்களா? இல்லைன்னா அடுத்த படத்தில் திருப்பி குறையும். சப்போஸ் நீங்கள் ஜெயிக்கலன்னு வச்சிங்களேன், அடுத்த படத்தில் என்ன சொல்லுவாங்க, சார் உங்களால் நாங்கள் இவ்வளோ சம்பளம் கொடுத்து இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னால் அப்போ திருப்பி நீங்கள் குறைக்க வேண்டியிருக்கும். அதனால் அதெல்லாம் நடக்காது. அப்படியெல்லாம் மூவ் பண்ணி போக மாட்டார்.
டக்கு டக்கு டக்கு.
இப்போதைக்கு அவருக்கு என்ன தோணுன்னா, இந்த படம் ப்ரூவ் பண்ணியிருக்குல்ல, உங்களுக்கு இவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்துருக்கு, இவ்வளோ பெரிய வசூல் சாதனை வந்திருக்கு, அதனால் எனக்கு கொடுங்களேன்னு சொல்லும்போது அவங்களும் நம்பி கொடுப்பாங்க.
அவருக்கான மார்க்கெட் இருக்குது அப்படிங்கும்போது அதை கேட்க முடியும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கேட்க முடியும்.
ஜெயிலர் திரைப்படம் வெற்றி படமாக மாறி இருக்கு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
மாபெரும் வெற்றி படம்
மாபெரும் வெற்றி படம் கண்டிப்பாக சார். அடுத்ததாக லியோ திரைப்படம் காத்து கொண்டிருக்கு. அந்த லியோ திரைப்படம் வர்ற அதே நாளில் அனைத்து லாங்குவேஜ்லுமே, அதாவது தெலுங்கு, கன்னடம், அந்த மாதிரி ஒரு ஒரு சினிமாலுமே படங்கள் நிறைய வெளிவருதுன்னு கேள்விப்பட்டோம். அது எந்த அளவிற்கு லியோடைய வசூலை பாதிக்கும் சார்?
கண்டிப்பாக பாதிக்கும். என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் ஜெயிலர் படம் எடுத்து பாருங்களேன், ஜெயிலர் படத்துக்கு தெலுங்குல மட்டும் தான் பெரிய லெவலில் காம்படிஷன் இருந்தது, போலோ சங்கர்னு.
போலஸ் பெரிய
அந்த படம் வந்து லக்கிலி இந்த படத்துக்கு அட்வான்டேஜாக அந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. மீதி எங்குமே பெரிய லெவலில் பாதிப்பு இல்லை. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, கேரளாவில் பெரிய ரிலீஸ் இல்லை, கர்நாடகாவில் ரிலீஸ் இல்லை. அப்போது ஓவராலாக எல்லா இடத்துலையும் ஜெயிலர் தான் டாப் மோஸ்ட் படமாக மாறுச்சு. ஆனால் இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா லியோ வரும்போது அந்த ஆறு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக, நம்ம இந்தியா ஃபுல்லாக லீவு நாட்கள். என்னன்னா ஆயுத பூஜை, கணபதி பூஜை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது நார்த் இந்தியாவில் மிக பெருசான ஒரு விழா. அதே மாதிரி கர்நாடகாவில் மிக பெருசு, ஆந்திராவில் மிகப்பெரிய விழா. அப்போது அந்த மாதிரி ஹாலிடேஸில் அவங்க விட்டுருவாங்களா, அவங்க படத்தை கொண்டு வருவாங்களா? அப்படி தான் அவங்களாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தெலுங்குல பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்கள் ரெண்டு படம் வருது. கர்நாடகாவில் சிவராஜ்குமாரோட மிகப்பெரிய கோஸ்டன் படம் வருது.
சிவராஜ்
கேரளாவில் எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய படம் பிருத்திவிராஜ் படம் வருது. அப்போ எல்லாமே டிவைட் ஆகும். இது நீங்கள் அவாய்டே பண்ண முடியாது. ஆனால் இது பாதிப்பு ஏற்படுத்துமா அப்படின்னீங்கன்னா அதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை. என்ன காரணம்னா, லியோக்கு அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிற ஒரு படத்துக்கு வந்து ஓப்பனிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த ஓப்பனிங் வசூல் பிறகு அந்த எதிர வர படத்துக்கு வந்து கம்மியான ஓப்பனிங் தான் இருக்கும். ஆனால் எந்த படம் பெட்டராக இருக்கோ அந்த படம் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ லியோ வந்து ஆடியன்ஸ் எல்லாரும் பிடிச்சி போச்சு வச்சுங்களேன். எப்படி வந்து ஜெயிலர் படம் ஒரு நாள் முன்னாடி ரிலீஸ் ஆகுது, மறுநாள் போலோ சங்கர் ரிலீஸ் ஆகுது, அதிகபட்ச ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகுது. ஆனால் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் பெட்டராக பண்ணுது, லியோ ஜெயிலர் தான் பண்ணுது, இப்போ போலோ சங்கர் பண்ணல.
ஜெயிலர் தான் பண்ணுது சார்.
அதுதான் நடக்கும். ஒரு திரைப்படம் நல்லா இருந்து வச்சுங்களேன், லியோ படம் வந்து எல்லா மன மக்களுக்கும் பிடிச்ச படம் மாதிரி மாறிச்சுன்னா மீதி ரெண்டு படமும் ரிலீஸ் ஆனாலும் சரி, இல்லை ஒரு படம் ரிலீஸ் ஆனாலும் அது அடி வாங்கும். ஸோ பாதிப்பு அவங்களுக்கா இவங்களுக்கான படம் வந்த பிறகு தான் சொல்லணும், இப்போ சொல்ல முடியாது.
படம் வந்து புரியுது சார்.
படம் வந்த பிறகு, ரிலீஸ் ஆன பிறகு தான் நீங்கள் சொல்ல முடியும் தெலுங்குல வரப்போகிற அந்த ரெண்டு காம்படிஷன் படங்களும் இந்த படத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துதா, இல்லை இந்த படம் அந்த படத்தை பாதிப்பு ஏற்படுத்துதா. அதே மாதிரி கேரளாவில், அதே மாதிரி கர்நாடகாவில்.
இதெல்லாம் மற்ற மாநிலங்களில் சார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சோலோவா லியோ மட்டும்தான் வருது.
சோலோ தான், அவ்வளோதான், வேறு யாருமே கிடையாது. அந்த பக்கமே வரதா இல்லை. இப்போ எல்லாருமே தெளிவாயிட்டாங்க. சரி, ரெண்டு விஷயம் என்ன ஆச்சுன்னா, முன்னாடி வந்து ரெண்டு படம்னா ஒரு பெரிய ஆர்டிஸ்டோட படம் காம்படிஷனாக வரலாம், வாரிசு துணி வந்த மாதிரி. ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படத்தோட சின்ன படம் வரதுன்னு வச்சுங்களேன், நூறு ஸ்க்ரீன் கூட கிடைக்காது. ஆடியன்ஸ் உங்கள் படத்தை கன்சிடரேஷன்லேயே பண்ண மாட்டாங்க. ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நடித்த படம் வந்தோன்னா ஓகே. இப்போ நீங்கள் ஞாபகம் இருக்கா, பிகில் வருது, அதோட கைதி வருது, அது ஓகே. ஏன்னா கார்த்தி அப்படின்ற மிகப்பெரிய நடிகர் இருக்காரு, அவர் நடிக்கிற ஒரு படம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பிகில் விஜய் சாருக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் கார்த்தி சாருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போது இந்த மாதிரி ஓகே. அடுத்ததாக நீங்கள் வந்து ஒரு வாரிசு துணி வரும்போது ரெண்டு பேருமே சமகால டாப் நடிகர்கள், அவங்களோட படம் வரும்போது ரெண்டு படத்துக்கும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலான ஸ்க்ரீன்ஸ் தான் கிடைக்கும். நீங்கள் வந்து மலைக்கும் மடுவு மாதிரி படத்தை ரிலீஸ் பண்ணி வச்சிங்களேன், ஒன்றுமே கிடைக்காது. அதாவது விஜய் சார் படம் வருது, அது கீழே வந்து ஒரு சின்ன படம் நீங்கள் ரிலீஸ் பண்ணி வச்சிங்களேன், சின்ன படம்னா ஒரு மீடியமான ஆர்டிஸ்ட் நடித்த படம்னா ஆடியன்ஸ் கண்டுக்கவே மாட்டாங்க, திரையரங்கு உரிமையெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எப்படியாவது வந்து லியோ படத்தை தான் போடணும்னு பார்ப்பாங்க. இப்போ அடுத்ததாக ஜெயிலர் படத்து மூலமாக என்ன ப்ரூவ் ஆயிடுச்சு, எட்நூற்றம்பது ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்க்ரீனில் எட்நூற்றம்பது தொள்ளாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகி நல்லா ஓடுது டூ வீக்ஸ். அப்போது எல்லா திரையரங்கும் எந்த படத்தை போடணும்னு ஆசைப்படுவாங்க? லியோ, ஜெயிலர் தான் போட மாதிரி லியோ தான் போடுவாங்க.
ஜெயிலர் தான் போடும். ஆ புரியுது சார்.
அப்போ லியோ போடும்போது மீதி எங்கே போடுவீங்க உங்கள் படத்தை? அதனால் இன்னொரு படம் வரதுக்கான வாய்ப்பு இல்லை, unless it's a big artist film.
Okay sir. பெரிய நடிகருடைய படம் வராத பட்சத்தில் எந்த ஒரு பாதிப்பும் லியோவிற்கு இருக்காது.
இருக்கே இருக்காது. பெரிய நடிகர்கள் யாருமே லிஸ்ட்டில் இல்லை இப்போதைக்கு, படங்கள் எதுவுமே கிடையாது.
வரக்கூடிய படங்களா எதுவும் இல்லை.
அதனால் அதை பற்றி ஒரே பண்ண வேணாம்.
ஓகே சார், ஜெயிலுடைய வசூல் குறித்து பேசுனீங்க, லியோவுடைய வருங்கால வசூல் குறித்தும் இப்பொழுதே பேசுறீங்க. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரொம்ப நன்றிகள் sir.
Thank you so much.